இங்கே பாரு மயிலு, இன்னைக்கு ஸ்டேஷனில் வச்சு நகை எல்லாத்தையும் நம்ம வாங்க போகிறோம். ஆனால் நான் சொல்கிற மாதிரி தான் ஸ்டேஷனில் வந்து சொல்லணும். நிச்சயமாக உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க அப்படின்னு பாக்கிய சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு பாக்கியத்துக்கிட்ட மயில் கேட்குறாங்க. ஆமாண்டி, 80 பவுன் நகையை போட்டு உன்னை அந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்ததான் அவங்க எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த 80 பவுன் நகையும் கவரிங்னு நமக்கு மட்டும்தானே தெரியும். அம்மா ராஜுக்கும் மீனாவுக்கும் தெரியும். இப்போ வரைக்கும் அவங்க அந்த உண்மையை சொல்லாமல் இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா அந்த உண்மையை சொல்லாமல் இருக்கதே பெரிய விஷயம்னு சொல்ல, அதைத்தான் நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க போகிறேன். ஒன்று 80 பவுன் நகையை திருப்பி கொடுங்க, இது எல்லாமே சுத்த கவரிங். இல்லைனா 80 பவுன் நகையை திருப்பி கொடுக்கலன்னா என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வாழ கூட்டிகிட்டு போங்க, இல்லைனா இதே கம்ப்ளைண்ட்டாக நான் எழுதி கொடுக்க போறேன்னு சொல்லி மிரட்ட போறேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். அம்மா ஏமா நீ திரும்ப திரும்ப தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்குன்னு சொல்ல, இங்கே பாக்கியத்துக்கும் மயிலுக்கும் இடையிலேயே பிரச்சனை வரவும் செய்த மயில் அத்த அம்மாவை பார்த்து, அம்மா வேணாமான்னு சொல்லி கெஞ்ச, இங்கே பாருடி, கழுத்துல கிடக்க தாலியை வரைக்கும் அடமானம் வச்சு விற்று இப்போ வரைக்கும் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கதே ஒன்று அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான். அது உனக்கு புரியுதா இல்லையா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க எங்க தங்க மயிலுடைய அம்மா பாக்கியம். மாணிக்கமும் பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி நிற்க, அம்மா அம்மாடி மயிலு சொல்கிற மாதிரி வந்து சொல்லிடுமா, அப்போ தானம்மா உன்னை அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் அனுப்ப முடியும். 80 பவுன் நகையும் இங்கே கவரிங்னு சொல்லி தான் உன்னை அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் அனுப்பவும் போகிறோம். அதை அவங்களால கொடுக்கவும் முடியாதுமா, உன்னை ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். இனிமே கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதுக்கு பயப்படுவாங்க. இந்த நேரத்தில் அவங்கள காப்பாற்றுறதுக்கு யாராலையும் முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கமும் சொல்ல அழுகுறாங்க மயிலு. இங்கே பாருடி, உனக்காக நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், நீ ஏதாவது சொதப்பிட்டேன்னா நாங்கள் தாண்டி ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்குன்னு சொல்லி மிரட்டேன். இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே இருக்கையோ வாயா, அதை நம்ம சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டோம், மயில் யோசிச்சு நல்ல முடிவாக தான் எடுப்பா, வா ஸ்டேஷனுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் மாணிக்கத்தை கூட்டிக்கிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கு பிறகு அங்கே வந்திருக்காங்க பாண்டியன் குடும்பமும். மொத்த நகையும் கொண்டு வந்து டேபிளில் வைக்க, அம்மா உங்கள் நகையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல பாக்கியம் எல்லாத்தையுமே இங்கே எடுத்து பார்க்குறாங்க. எல்லாமே சுத்தமாக கருத்து போயிருக்கு. ஐயோ ஐயோ நான் மோசம் போயிட்டேனேன்னு புதிய நாடகத்தை அந்த இடத்துல ஆரம்பிக்க. இதெல்லாம் பார்த்த மீனா செம டென்ஷன் ஆகுது. இங்கே பாருங்க மேடம், என் பொண்ணுக்கு 80 பவுன் நகையை போட்டேன், ஆனால் இங்கே கொண்டு வந்து கொடுத்தது எல்லாம் கருத்து நகையாக இருக்கு, நான் போட்ட நகையெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அது பாண்டியன் குடும்பத்துக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. மேடம் இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க பொண்ணுக்கு போட்டது எல்லாமே 8 பவுன் நகை மட்டும்தான், மீதி எல்லாமே சுத்த கவரிங் தான் மேடம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் இங்கே போலீஸே அதிர்ச்சியில் இங்கே பாக்கியத்தை பக்கம், ஐயோ மேடம் இந்த பொண்ணு பொய் சொல்லுது அப்படின்னு இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க. இல்லை மேடம் நான் சொல்கிறது உண்மைதான் சொல்ல. ஏமா அவங்க இந்த விஷயத்தை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும்போதே நீ சொல்லியிருக்கலாமேம்மா, உங்கள் மேலே தப்பு இல்லை, அவங்க வீட்டில் போட்டது எல்லாமே இதுதான் சொல்லியிருக்கலாமே, அப்போ சொல்லாமல் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்ச பிறகு இப்போ வந்து எதுக்குமா சொல்கிறேன்னு மீனாவை பார்த்து கேட்க, அது இல்லைங்க மேடம், இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம் தாங்க மேடம் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு போலீஸே சொல்கிறாங்க. உடனே அங்கே நின்றுக்கிட்டு இருக்க பாக்கியா வந்துட்டு, பார்த்தீங்களா மேடம், நேரம் பார்த்து எப்படியெல்லாம் எங்கள் மேலே பழிய போடுறான்னு பாருங்க மேடம், இதெல்லாம் தப்பு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, சரி நீ சொல்கிறது தப்பா சரியான்னு உன் பொண்ணை கூட்டிகிட்டு வரோம், அந்த பொண்ணு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லும் போதே இங்கே மயிலை வந்துட்டு நேராக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. தங்க மயிலு ஸ்டேஷனுக்கு வரேன். அம்மா, இப்போ உங்கள் வீட்டில் உனக்கு போட்ட நகையெல்லாம் எத்தனை பவுன்மா? 80 பவுன் நகையை தான் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா இல்லை 8 பவுன் தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போதும் மயிலு அப்படி நிற்கிறாங்க. உன்னை தானம்மா கேட்குறோம், நீ சொல்கிற பதிலை பொறுத்து தான் இந்த குடும்பத்து மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியுமா இல்லை வேண்டாமான்றதை நாங்கள் தீர்மானிக்க முடியும், சொல்லுமா அப்படின்னு கேட்க, எல்லாமே கவரிங் இல்லை மேடம், எங்கள் வீட்டில் 80 பவுன் நகை தான் போட்டாங்க அப்படின்னு தங்கமயில் திரும்பவும் அம்மா அப்பாவுக்கே இங்கே சொல்கிற தட்டம் இது இங்கே நின்றுகிட்டு இருக்க மீனாவுக்கு ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது. பக்கத்தில் வர மீனா, நீ எல்லாம் ஒரு அம்மாவே இல்லை, ஒரு அம்மாவா நீ நடந்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்தை பார்த்துட்டுட்ட, நீ என்ன இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பார்த்தீங்களா மேடம், உங்கள் முன்னாடியே எப்படி என்னை பேசுகிறா பாருங்க மேடம், எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறா பாருங்க மேடம் சொல்ல, என்னம்மா ஏன் முன்னாடியே இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, மேடம் ஒரு நிமிஷம் மேடம் ப்ளீஸ் அப்படின்னு இங்கே மீனா அங்கே போலீஸ்கிட்ட சொல்லிட்டு பாக்கியத்தை பார்க்குறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பொய் சொல்கிறதுக்கு உனக்கும் வாய் கூசமாக பொய் சொல்கிறதுக்கு தங்கமயில் அக்காவுக்கு மட்டும்தான் வரும் போல. உண்மையை எனக்கும் ராஜிக்கும் தெரிஞ்சு இத்தனை நாள் அந்த வீட்டில் தங்கமயில் அக்கா வாழ்க்கைக்காக மறைச்சோம்ல, அதுதான் நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. தெரிஞ்ச அன்னைக்கே இந்த உண்மை வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லியிருந்தோன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்காதுல்ல. தங்கமயில் அக்கா அந்த ஒரு பொய் தான் மட்டும் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நாங்கள் நினச்சோம். பொய்க்கு மேலே பொய், பொய்க்கு மேலே பொய்ன்னு இந்த குடும்பமே சேர்ந்து எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருக்கீங்க. பத்தாத்துக்கு வரதட்சணை கொடுமைன்னு பொய் கேஸ் போட்டு எல்லாருமே உள்ள தள்ளுனீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் ஆதாரத்தோட வந்திருக்கேன்னு மீனா சொல்லும்போது தங்கமயிலுக்கும் அங்கே நிற்கிற பாக்கியத்துக்கும் பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா சொல்கிற, என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்க, மேடம் தங்கமயில் அக்கா வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு பிறகு நான் உங்களை பார்க்கறதுக்காக உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போதான் அவங்க நகை பற்றின விஷயத்த வீட்டில் சொல்லிடாதம்மா, என் பொண்ணு வாழ்க்கை அதில் இருக்கு, நிச்சயமாக தங்கமயில் அந்த வீட்டுக்கு உள்ள எப்படியாவது கொண்டு வந்துடணும், நீ நகை விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லிடாதம்மான்னு இங்கே உட்காந்துருக்காங்க. இந்த நின்று பேசிக்கிட்டு இருக்காங்களே இவங்களும் தங்கமயிலும் என்கிட்ட அதை சொன்னாங்க, அதுக்கான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு மேடம் அப்படின்னு இங்கே மீனா கொடுக்குறாங்க. உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு அன்னைக்கு தப்பாக பட்டதுனால மட்டும்தான் அன்னைக்கு சமாதானம் பேச வந்தப்போ இந்த வீடியோவை நான் எடுக்கவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அங்கே மீனாவை பார்த்துட்டு பாக்கியமும் தங்கமயிலும் அதிர்ச்சியில் இருக்க அந்த வீடியோவை எடுத்து காட்டவும் செய்கிறாங்க. இதை பார்த்ததும் போலீஸே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா தான் வாயிலேருந்தே உண்மை வெளிவந்திருக்கு இந்த பாக்கியத்துக்கு. கொஞ்ச நேரத்தில் பழனி நேராக ஸ்டேஷன் ஓடி வராங்க. மேடம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல, வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடும்போது சக்திவேல், முத்துவேல், பழனிவேல் 3 பேருமே உள்ள வர, மேடம் இவங்க சொல்றது சரிதான் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க நகை எடுத்தாங்க, எந்த கடையில எடுத்தாங்கன்றத எல்லாத்தையும் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு வந்திருக்கோம். நீங்களே பாருங்க, ஒரு தடவை கல்யாணத்துக்கு நகை எடுத்தா பரவாயில்ல, 2 தடவையா போய் எடுப்பாங்க. நகை கருத்து போச்சுன்னு இந்த கடையில போய் பிரச்சனை பண்ணி அதே மாதிரி நகையை இங்கே திரும்ப வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால இந்த கடையில சண்டையும் போட்டிருக்காங்க. நீங்க வேணா இங்க கல்யாண போட்டோலேருந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அரசிக்கிட்ட போய் கல்யாண போட்டோலாம் இங்க முத்துவேல் சக்திவேல் வாங்கிட்டு வரவும் செஞ்சிருக்காங்க. பழனிவேல், முத்துவேல், சக்திவேல் 3 பேருமே வாங்கிட்டு வந்து காட்டவும் செய்கிறாங்க. கல்யாணத்தை அன்னைக்கு அவங்க போட்ட நகை எல்லாம் வித்தியாசமா இருக்கும். இப்போ இங்க இருக்க நகைகள் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். ரெண்டாவது தடவையா போய் அந்த கடையில வாங்கிட்டு வந்த நகைகள் தான் இது எல்லாமே.
எல்லாமே கருத்து போயிருக்கு. ரெண்டாவது தடவை வாங்கின நகையுமே இப்போ கருத்து போச்சு. திரும்பவும் அந்த கடைக்காரர்கிட்ட போய் சண்டை போட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியத்தை பார்த்து முத்துவேலும் சக்திவேலும் கேட்க போலீஸே அதிர்ந்து போய் கிளம்பி நிற்கிறாங்க. ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் பொய்யா உண்மையான விசாரிங்க மேடம். இப்படி அவங்க கொடுக்கறதெல்லாம் உண்மைதான் நினச்சி இப்படி மற்றவங்களை காயப்படுத்தாதீங்க. நல்லவங்களை காயப்படுத்தி அது மூலமாக என்ன மேடம் சாதிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் கேட்குறாங்க. பழனிவேலு, நீ கொண்டு வந்த ஆதாரத்தையும் கொடு அப்படின்னு சொல்ல, மேடம் கர்ப்பமாக இருந்து அது வீட்டில் வந்து கலைஞ்சு போச்சுன்னு இந்த பொண்ணு பொய் சொல்லிச்சு. அந்த பொண்ணு அப்படியெல்லாம் ஒன்றும் கர்ப்பமாகவே இல்லை மேடம். அதுக்கான ஆதாரம் தான் இது. இது இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கான ரசீது இது ஃபுல்லாகவே இங்கே இருக்கு பாருங்க, மெடிக்கல் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு கொடுக்கவும் செய்கிறாங்க. இது கூட அரசிக்கிட்டேருந்து வாங்கிட்டு தான் வந்தோம். ஹாஸ்பிட்டல் போனது, செக்கப் பண்ணது, அப்படி எல்லாமே இங்கே இருக்கு. நெகட்டிவ்னு சொல்லி அவங்க எழுதி கொடுத்ததுக்கான இந்த டாக்டருடைய ரிப்போர்ட் தான் இது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதை பார்த்ததும் இங்கே போலீஸ் அதிர்ந்து போக மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டாங்களேன்னு எங்கள் பாக்கியமும் மாணிக்கமும் அதிர்ந்து போய் நிற்க, அப்போ இந்த நகை எல்லாமே சுத்த கவரிங் மேடம். இவங்களுக்காக போட்டது 8 பவுன் நகை தான். அது கூட தங்கமயில் அக்கா கழுத்துல தான் இருக்கு. அது போக தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு மாமா தான் எல்லாருக்காகவும் செஞ்சார். எனக்கு, ராஜிக்கு, தங்கமயில் அக்காவுக்குன்னு 3 பேருக்குமே இந்த வீட்டில் தான் நகையும் எடுத்து போட்டாங்க. அதை கூட அவங்க வீட்டிலேருந்து செய்யலை தெரியுமா அப்படின்னு மீனா சொல்ல, அதை கேட்டதும் பாக்கியத்துக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. என்ன பேசுறது என்ன பண்றதுனே புரியாம நின்றுட்டு இருக்காங்க. அது போக இங்கே நின்றுகிட்டு இருக்க போலீஸ் வந்துட்டு ரொம்ப கோபத்துல கிளம்பி அங்கே பாக்கியத்துக்கு பல்லான்னு ஒரு அறையை விட, ஏமா உங்க அம்மாவுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு எங்கே போச்சு அறிவும், உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு யோசிக்க தெரியாதான்னு சொல்லி இங்கே திட்டவும் செய்ய, இல்லை மேடம், இனிமே இவ கூட சேர்ந்து காலத்துக்கும் நான் வாழ முடியாது. இவ்வளோ பிளான் பண்ணி என் வீட்டுக்குள்ளே வரணும்னு நினச்சி இவளை நான் ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. அதையும் மீறி என் வீட்டுக்குள்ளே வரணும்னு நினச்சா அந்த வீட்டில் என் பணம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, டி சரவணா அப்படின்னு பயந்து போய் பாண்டியன் கத்துறாங்க. ஏன்பா எதுக்கு இப்படிலாம் பேசுகிறேன், நீ ஏன் நினச்சாலும் இனி இந்த பொண்ணை உன் வீட்டுக்கு நான் அனுப்பி வைக்க மாட்டேன்னு இங்கே போலீஸே சொல்லிடுறாங்க. இங்கே உடனே கம்ப்ளைண்ட் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் சக்திவேலை கம்ப்ளைண்ட்டை கொடுக்க பாண்டியன் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. விடுங்க மச்சான், கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கட்டுன்ற மாதிரி பழனிவேல் சொல்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்றாங்க. இப்போது அங்கே பாண்டிய அந்த மாணிக்கத்தையும் அங்கே நிற்கிற பாக்கியத்தையும் உள்ள பிடிச்சு போடவும் செய்கிறாங்க. பொய் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குற உனக்கெல்லாம் தண்டனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்கள உள்ள பிடிச்சு போடுறது மட்டும் இல்லாமல் நகை விஷயத்தில் பெரிய ட்ராமா, அதுவும் போலீஸ் முன்னாடியே ட்ராமா போனால அதுக்கும் சேர்த்து தண்டனைன்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்துட்டு பிடிச்சு உள்ளே போட்டுறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. காலத்துக்கும் இனி உன் கூட நான் சேர்ந்து வாழ போகிறதே இல்லடி, இது தாண்டி உனக்கு கிடைச்ச தண்டனையும் கூட. இனிமே டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி உன்னை மொத்தமாக என் வாழ்க்கையிலேருந்து விரட்டி விட தாண்டி போகிறேன். என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்க தாண்டி போறேன். அதை நீ பார்க்க தான் போற. என் குடும்பத்தை மேலும் மேலும் காயப்படுத்தி அசிங்கப்படுத்தினால இது உனக்கு தேவைதானே இங்க சரவணன் சொல்றாங்க. தங்கமயிலு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அழுதுட்டே இருக்க, ஏங்கா இப்ப கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லாம அம்மா அம்மா அம்மான்னு அவங்க சொல் பேச்சு கேட்டீங்கல்ல, அதுக்கு நீங்க நல்லா அனுபவிங்க அப்படின்னு சொல்ல, என்ன அன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தது உண்மையிலேயே சமாதானம் பேச தான் வந்தேன். ஆனா என்ன அறியாம என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு விதமான தப்பான எண்ணம் தோணுனதுனால தான் நான் வீடியோ எடுக்கவும் செஞ்சேன். அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கவும் தயாரா இல்லை. ஏன்னா இப்போ தெரியுது அன்னைக்கு நான் செஞ்சது சரின்னு சொல்லி. இந்த வீடியோ ஆதாரம் இல்லைன்னா இந்நேரம் எல்லாமே முடிஞ்சிருக்கும்ல. ஸ்டேஷனுக்கு வரத்துக்கு முன்னாடியே நான் பழனி சித்தப்பாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வந்தேன். பழனி சித்தப்பாவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாத்தையும் தீர விசாரிச்சதுனால தான் இன்னைக்கு உண்மை வெளியே வந்திருக்கு. எல்லாத்தினாலையும் இப்போ நீங்கள் வசமாக சிக்கிக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களை காப்பாற்ற முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்பிடுறாங்க. வெளியே போன பிறகு கோமதியும் பாண்டியனும் மீனாவை பார்த்து கேள்வி கேட்க, அத்தை அதை விடுங்க அத்தை, ஆனால் இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம்ல, நம்ம மேலே இந்த கேஸும் இப்போ எல்லாம் இல்லாமல் போயிடுச்சுல, பொய் கேஸுன்னு இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சுல, இனிமே இது மற்றவங்களுக்கும் தெரியும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நகை விஷயத்தினால தான் இன்னைக்கு நம்ம மேலே இருக்க கேஸும் போணுச்சுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க எங்க மீனாவும். சரி வா அப்படின்னு கோமதியை கூட்டிகிட்டு வீட்டுக்கும் கிளம்புறாங்க எங்கள் பாண்டியன். மொத்தத்தில் சக்திவேல், முத்துவேல், பழனிவேல்னு இப்படி எல்லாரும் ஒரு பக்கம் இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக போராடி ஒரு வழியாக வெளியே மொத்தமாக கேஸ் இல்லாமல் முடிச்சு வெளியே கொண்டு வந்துடுறாங்க. இதுக்கு தண்டனையா இங்கே பாக்கியமும் மாணிக்கமும் ஜெயில் தண்டனை அனுபவிக்க இனி உங்களை வெளியவே விடாதீங்கன்னு சொல்லி கண்டிஷனாக சொல்லிட்டு வந்துடுறாங்க எங்கள் முத்துவேலும் சக்திவேலும். தங்கமயில் அழுதிட்டே நிற்க முறைச்சு பார்த்துட்டு வராங்க எங்கள் பழனிவேலும்.